நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சுப்பம்மாள் சத்திரம் முகமது உமர், திருலாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஆமாடா போய் போங்க.
நான்காவதாக எட்டியத்தளி ராக்காட்சி அம்மன் தட்சணா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கல்லணை கருப்பருதுணை ராமச்சந்திரபுரம் விநாயகா மட்டன் ஸ்டால். மதமாடு அரியமரக்காடு குழந்தை முனி. ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன்.
போடா போடா.
இரண்டாவதாக தானாவயல் VS Rithik, Nattani Surya brother. Car போட்டு கார் போட்டு கார் போட்டு. மூன்றாவதாக சுப்பம்மாள் சத்திரம் முகமது உமர். 15 வண்டி. தள்ளிக்கிறங்க தள்ளிக்கிறங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. அப்படியே நார்மலா போ. மொதமாடு அரியமரக்காடு குழந்தை முனி.
ஐயா போடா
இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் தானாவயல் VS Rithik. நின்னுக்கையா நின்னுக்கையா. மூன்றாவதாக சுப்பம்மாள் சத்திரம் முகமது உமர், திருலாங்காடு அடைக்கலம் காத்தையா. தற்பொழுது மூன்றாவதாக எட்டியத்தளி ராக்காச்சி அம்மன் தட்சணா ஸ்ரீ.
போடா போடா போடா.
நான்காவதாக சுப்பம்மாள் சத்திரம் முகமது உமர். ஐந்தாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர்துணை விநாயகா மட்டன் ஸ்டால். மொத்தம் 15 வண்டிகள்.
போய்க்க போய்க்க.
வேகத்தட கவனம் சொல்லிடுவோம். கார் போட்டு கார் போட்டு.
விடு.
சூப்பரா
என்ன
முதமாடு தானாவயல் VS Rithik Nattani Surya brothers. இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி. மூன்றாவதாக தற்பொழுது எட்டியத்தளி. நான்காவதாக கொன்னக்காடு ஸ்ரீ ஓம் சரவண பவா
பாலா விட்டாங்க.
போ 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 போ
அவர்களுடைய மாடு.
பாலாண்ணே
போ போ.
மொத்தம் 15 வண்டிகள். மொத மாடு காரை குறைச்சிக்க.
பாலா நெருப்பு பறக்கணே. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மச்சான மச்சான மாடு விட்றா.
மூன்றாவதாக எட்டியத்தளி ராக்காச்சி அம்மன்.
போடா போடா. வட்டத்துண்டு பாலா. விட்டுறா விட்டுறா விட்டுறா.
வா ஓட்டு ஓட்டு பாலா.
நேசமணி போடியா, தள்ளி விட்றாதே வயலுக்குள்ள.
போச்சே போச்சா போச்சா.
போய்க்க போய்க்க போய்க்கிறா. ஏய் போடா அங்கிட்டு.
யார் யார்
உர்றா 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 உர்றா. நிப்பாட்றா நிப்பாட்றா, எடுத்துட்டு போயிடும்டா எல்லாத்தையும். போய்க்க போய்க்க போய்க்க.
வா
ஆ போய்க்க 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 போய்க்க. ஏய்
என்ன ஓட்டுறான்? ஏறா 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 ஏறா. வா
ஆ பள்ளத்தூர் ஓட்டியா.
ஐயா.
மூன்றாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ் வாணன் மாவிலங்காவை நாகாயி.
அனல் பறக்கும்.
அண்ணா
எங்கப்பா நாங்களும் எடுக்கிறோம்.
அண்ணே ஒரு கொடியை போடுங்க கீழே. அண்ணே ஒரு கொடியை போடுங்க கீழே.
வாடா ரவினே, வாடா வாடா.
ஏறி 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 ஏறி
போயிடுறா.
ஏறல என்ன நடக்கலாம் இப்ப? டும் டும் ஏறுங்க. போச்சா?
போச்சுடா, நீ ஓரத்தில் நிப்பாட்டு.
ஏய் மாடு மாடு வருதேப்பா. போச்சு போச்சு எல்லாம் ஓட்டு. கடையெல்லாம் காலி பண்ணு.
இங்கே பாடுறா, போச்சா.
ஓய் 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 ஒதுங்கியா. ஐயா என்னையா ஒலிக்கிறாங்க. வா.
அண்ணே பைக்கு ஓரமாக போனேன்.
ஏய் போச்சா போச்சு.
அவன் உயிரை கொடுத்து மாடு ஓட்டிட்டு இருக்கிறான், வந்துட்டு இடையில போன தூக்கி நிக்கிறேன். கார் போடும். மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக PACL வழக்கறிஞர் தமிழ் வாணன் மாவிலங்காவயல் ஆகாய காளி. இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி. 1 2 மாடு தனியா.
முன்னாடி ஆ
ஆ போ போ.
முன்னாடி வந்துருங்க, விழா கமிட்டிக்கு வாங்க. கார் போட்டு கேட்கணும், லேசா போங்க, மாடு கூட வாங்க. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி.
போய்க்க போய்க்க போய்க்க.
நான் பாரியாவெல்லாம் பேஜன் புறா வச்சுக்கிட்டு போங்கடா.
ஓட்டு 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 போடா ஓட்டு.
106 ரூபா விற்கிறதா பெட்ரோல். மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக பைக் வாங்க, மாடு குறையுதுங்கிற அந்த பையன் பைக் வாங்க.
ஏய் போ போ போடா.
தமிழ் வாணன் வழக்கறிஞர் வாங்க. இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி. 1 2 மாடு தனியா 3 நாளெல்லாம் வருது பாப்போம். ரஹீம் மாப்பிள்ளைக்காவது தெரியுதான் தெரியல கண்ணு. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன் மாவிலங்காவயல் ஆகாய காளி. ஓட்டி வருகின்ற சாரதி பயிர ராகபுரம் பச்சை துண்டு பாலா கம்பத்துப்பட்டி வடிவேலு. இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன். 2 மாடுதான் வருது.
சென்ட்ராவி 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 சென்ட்ராவி.
ரெண்டு மாதிரி தான் வருது பாரு, அடிச்சியா.
அப்பா பைக்கு ஏப்பா பண்ணி பிரேக் அடிச்சாங்க நிக்கிற. முத மாடு கொடிவயல் அர்ஜுனன் மேற்கு போட்டு கார் போட்டோம். சரி, மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக பைக்கை கொண்டாங்க வாங்க முன்னாடி. முதமாடு கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன் மாவிலங்காவயல் ஆகாய காளி. இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி. பைக் வாங்க, பைக் வாங்க. முதமாடு கூட வருது, சொன்னா கேளுங்க. சாரதிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, பைக் வாங்க. மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன் மாவிலங்காவயல் ஆகாய காளி. இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை.
போடா போடா போடா.
வாணே வாணே, நீ முன்னாடி வாணே.
இரு இரு போவோம் இரு.
ஓட்டு நல்லா விட்டா இருக்குடா.
போய்க்கலாம். ஆ
மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன். இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி. போட்டுக்காரு கார் போட்டு ஓடிக்கிட்டார் ஓடிக்கிட்டார். ஏ தம்ப ஒதுக்கியா? ஒதுக்கிட்டார்.
பைய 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 போடா பைய போடா.
தரிசிக்கு ஓட்டு. மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக என்ன கேப்பிய பல்லு குதிரையில. இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி. பச்சைத்துண்டு பாலாவா. மொதமாடு கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி. பச்சைத்துண்டு பாலாவா சுரேஷா. கம்பத்துப்பட்டி வடிவேலா குணசேகரனா. வெளியால் வர தம்பி சுரேஷ் சொல்லியாங்க. மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன்.
ஏ மாடுறா.